தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு நில குலைஞ்சு வந்து நிக்கிறியே இந்தா இல்லையா தாயி? இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு படுகளம் சாஞ்சி போச்சு ஐயா. இன்னைக்கு ஒரு வனத்துக்கு வழி இல்லை, வந்தாலும் தெண்டமாயி நிக்குது. இல்லத்துக்குள்ளார எல்லாம் தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு. சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. மரபொருளா சொல்றது புரியுதா? ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. இந்த மூணு காரியத்தை முத்தா முடிச்சு பேர் வாங்கி போடலாம், புரிஞ்சுதா? ஒன்னும் பயப்படாத, நான் இருக்கேன்னாயா. தாய் இந்த குடும்பமா கூட வந்து நின்று அது என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும், மீட்டு போடலாம். போதுமா? போடாத, உன இம்மி அளவு மாறாம மாற்றி கொடுத்தாங்க. போதுமா? இந்த அப்படி போ, வரப்போ தாயி ஆலாமரமாட்ட இந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா நிக்குதாயா? உண்டா இல்லையா? இன்னைக்கு ஆலாமரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லாம இன்னைக்கு அத்தனையும் கைவிட்டு போட்டு வந்து நிக்கிறியே. இதை மீட்டு எனக்கு சாதிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. பொழப்பும் மந்திரமா போச்சு, இல்லத்திலையும் நிம்மதி இல்லாத போயிடுது, வருமானமும் பத்த மாட்டேங்குது. அதுல இருந்து மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? நீயும் ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டியா? அந்த ஆயா ஒன்னும் சொல்லின்னு சொல்லி கவலைப்பட வேண்டாமாயா, துணிஞ்சு நான் கும்பிடு, பயப்பட வேண்டாமாயா. இந்த கருப்பை கூட வந்து நிக்கிற முடிச்சு தர தகுதிமானே மீட்டு தரனாயா, கவலைப்படாத. தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறனாயா, அது என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும், வெளியே சொல்ல வேண்டாம், போ வர்றேன். போதுமா? அடியா நம்புறியா?
ஐயா. நம்புறேங்க ஐயா.
நம்ப நின்னுட்டு அப்படின்ட்டா தாயோட கோபுர கலசம் என்ற மாதிரி முன்ன வச்சு கொடுத்துருவேனாயா.
சரிங்க ஐயா.
என்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வர்றேன். போதுமா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்குது. இன்னையிலிருந்து தொழிலையும் பெருக்கிற, செல்வாக்கையும் பெருக்கிற, மீட்டும் கொடுத்துறேன். போதுமா? இந்த அப்படி இந்த கடை கணிக்கெல்லாம் கூட போய் ஓ கல்யாண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறப்பா.
பேசிப்பா.
இல்லையா தாயி? நீயும் எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு. இன்னைக்கு கங்கண காரியம் தடுமாறிட்டு நிக்குது. தடுமாறின தங்கத்துக்கு இன்னைக்கு தடை இல்லாத மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. இப்ப அவிய போய் பசிக்க அவிய அவிய சாப்பிடத்தானே பசியா இல்லையா? அப்புறம் நீ அடியான விட்டா எப்படி? கலங்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிறனாயா நல்லபடியா அமைச்சு பேர் வாங்கி கொடுத்துட்றேன். நான் அது சொல்றாங்க இதை சொல்றாங்க அப்படி இப்படி நல்லா பயந்துட்டு நிக்க வேண்டாமாயா. தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிறேன். இந்த பாலத்து கருப்பை கோட்டையில கொடி நாட்டி தந்துடுறேன். போதுமா தாயி? தேடி வருது பிடிச்சி போடு. புரிஞ்சுதா? ஆனாமரம் தலைதப்பா, வீட்டுல பால் பொங்குது, நிறகலசமாகுது. வா தாயி. அது போக உனக்கும் ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மாறு நிமிஷம் கொஞ்சம் உடம்பு தொந்தரவு, உள்ள தொந்தரவு, இப்படி பல விதத்துல இருக்கிறதாயா. வந்து கையேந்திட்டு போ, சாதிச்சு போடலாமாயா? அடியா போதுமா?
சரிங்க.
ஓ உனக்காகவே கூட வரணும் போ.
சரிங்க.
ஐயா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, எந்த பக்கம் போனாலும் காரியம் சேதாரமாயி நிக்குது, இது கைப்பற்ற முடியாத முடிச்சுட்டு நிக்கிறியா ஐயா? இந்த காரியத்தை முடிச்சிடலாமா? அதுக்கு அவனை கூட்டிட்டு வந்தியா? அவன் தான் சொன்னானா, கவலைப்படாத, என்ற தங்கத்துக்கு நான் கூட வந்து நின்று அதை முன முடியாத முடிச்சு கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு. தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன், நீயும் பல முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, முயற்சி அத்தனை தோல்வியா போச்சு, நான் இருக்கிறேன், முடிச்சு கொடுத்தேன். போதுமா? போ. தாயி நடையா நடந்து எங்கிட்ட நிலவரம் கேட்டுட்டு நிக்குது, கலங்க வேண்டாமாயா, இவ்வளவு தூரம் நீ நம்பி வந்து நிக்கிறீங்களா? விட எப்படி கொடுக்கறேன்னு பாத்துக்கா. இந்த அம்மாவாசைக்குள்ள சேதி வருது, முடிச்சு போ. போதுமா? அடியா தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிற உண்டா இல்லையா? இருக்கிற தொழிலை செய்ய வர கடனை பிடிக்காது, நட்டமாய் போயிருப்பாப்பா. புரிஞ்சுதா? இருக்கிற பொழப்ப பார்க்க சொல்லு. அது போக தொழிலையும் இருக்கிற கங்கண காரியத்தை முடிச்சு போடலாமப்பா. புரிஞ்சுதா? இந்த ரெண்டு காரியத்துக்கு தான் உனக்கு கூட வருவனப்பா. புது தொழில் அவசரப்படாத, நட்டமாய் போயிரு. போதுமா? அள்ளிப்படியான் தர்ற தாயி சொத்து வாங்கோன்னு சுகம் வாங்கோன்னு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? நீ வாங்க வேண்டான்னு நீ நினைக்கிற, அடியா வாங்கணும்னு அடியா நினைக்கிற, நானும் வாங்கி போடலான்னு சொல்றேன்.
சரிங்கப்பா. நீங்க சொன்னீங்கன்னா
என் பேச்சு கேப்பாளா? சொத்தை வாங்கி போடாயா, நானுக்கும் தைரியமான இல்லை, ஒட்டி கிரட்டி லாபம் எடுத்து கொடுக்கறனாயா, ஒண்ணு கலக்க வேண்டாம், மத்ததை நான் பாத்துக்க.
சரிங்கப்பா.
இந்த நீ பிடிச்சுக்கோ, இந்தா தொழிலுக்கு வச்சுக்கோ, இந்த எல்லாரும் அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ. வேற என்ன வேணும்? போட வரப்போ கேரளாக்காரன், கேரளா கங்கணகாரியா அட தடுமாறிட்டு நிக்குது, உத்தரவு போட்டிருக்கா, புரிஞ்சுதா? நீ அவன் சொல்றான் இவன் சொல்றான் இருந்தீன்னா நீ எங்கிட்ட வந்து இந்த விஷயமா கேட்க கூடாது. எப்படி கொடுத்தாச்சு கேரளா, முயற்சி பண்ணு, முடிச்சு கொடுத்துட்ற, அப்ப சில தாலி ஏறிடும். என்ன சொல்ற? இந்த போடா போ, கூட வந்து நிக்கிற பொண்ணா பெத்த கண்ணு இன்னைக்கு கொஞ்சம் பங்க போட்டுட்டு நிக்குது, உடம்பு தொந்தரவு இல்ல இல்லையா? அதை நல்லது பண்ணி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? தொழில் முறைக்கு உனக்கு உத்தரவு போறேனப்பா. இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்து பேர் வாங்கி கொடுத்துட்றேன். அதே மாதிரி மொண்டிக்கட்டு அத்தனையுமே பொன்னாளுக்கு பெத்த கண்ணுக்கு தொந்தரவுன்னு வந்து கேட்டுதாயா, மாற்றத்தை கொடுத்துட்டேன், ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு கருப்ப கூடவே வந்து நிக்கிறேன். இது சத்தியவாக்கு. தொழிலுக்கு வச்சுக்கோ. போதாயி பொன்னாளுக்கு கூடவே வந்து நின்று பேர் வாங்கி போடலாம். இதுல நெருப்பு பத்த வச்சு அதுக்குள்ள இதை போட்டுடணுமாயா என்ற கர்மருந்த இதுக்குள்ள போட்டு ஊடு வாச அத்தனையுமே தொலைச்சுடு போ.
சரிங்கப்பா.
அதிசயத்து காமிக்கணுமா தரத்துல. தாயே பெத்த கண்ணு இன்னைக்கு மொண்டிக்கட்டுல கிடக்குது, இதை நல்லபடியா நடையோட்டி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. நானுக்கும் தைரியமான இல்லை, என் பட்டியல் வந்து கையேந்திர போது நல்லா மாற்றத்தை கொடுத்துதாயா. இப்ப கொஞ்சம் முடங்கண்டு நிக்குதுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். கலங்க வேண்டாம், எண்ணி 48 நாளுக்குள்ள மாற்றத்தை கொடுத்து இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிக்கிறனாயா. தகுதி மப்போம் ஒண்ணு தேய்ச்சி தண்ணி பாரு.
சரி சரி சரி.
அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா, எல்லாம் சவால் போடுறாங்கன்னு முதலே சொன்னேன். என்னை கைப்பற்ற முடியாம என்னை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மரபொருளா சொன்னது புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாமாப்பா, இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிறேன், உண்டான முயற்சி மட்டும் பண்ணு, மத்ததை நான் பார்த்துக்கிறேன். புரிஞ்சுதா? பாத்திரலாம் அவியெல்லாம் நாம்பலான்னு என்ன சாதிச்சு கொடுத்துறேன்னப்பா. இந்த அப்படி போ வரம்போ. அடியா கங்கண காரியம் ஒண்ணு நடக்கணும், வீட்டு பிரச்சனை ஒண்ணு நிக்குது, எதிரி கொஞ்சம் தலைப்பட்டு நிக்கிறான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? அது பஞ்சாயத்தை முடிச்சு கொடுத்துறனாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். கல்யாண காரியம் கூடி வருது, நல்லபடியா முடிச்சு கொடுத்துறேன். தொழில மாற்றத்துக்கு கொடுத்தாச்சு. இந்த அப்படி ஒன்னா ஆபத்து சூழ்ந்து நின்னுச்சாயா, கைவிட்டு முதல் கைவிட்டு போனவன் முதல் கைவிட்டு போக வேண்டியது காப்பாத்தி குடுன்னு வந்து கேட்டுட்டு நின்னியாயா அரண்மனை இல்லையா? முதல்ல ஒரு ஆதாயத்தை காமிச்ச, அதுல ஏமாந்த போல பொழைச்சிட்ட, மறுபடியும் சிக்குவார்ல சிக்கிடுதுன்னு வந்து என்னை கேட்ட, அதுக்கு உண்டான முறையை நான் சொன்னேன். சாதிச்சுட்டுனா ஒன்றும் கலக்க வேண்டாம், இதுல மீட்டு கொடுத்துறனாயா, உஷாரா புடிச்சுக்கணும். புரிஞ்சுதா? அங்க அதிசயத்தை காமிக்கிறப்போ அதிசயத்தை காமிச்சு அரண்மனை சொந்த மனைக்கு உனக்கு உத்தரவு போட்டு கொடுத்துறனாயா, அதை கைப்பற்றி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன். அடியானுக்கு அதே மாதிரி தொழில் அமைக்கிறனாயா, எல்லாம் பங்கமெல்லாம் பேர் வாங்கி கொடுத்தேன். எனக்கு இந்த தாய் போ வரம்போ. அபிஷேகம் அடியா தாயி தீராத குறையில வந்து நிக்குதுன்னு சொன்னனாயா, இன்னைக்கு தொழில் முறை நில குலைஞ்சு போச்சு, இல்லமும் தடுமாறி போச்சு, பட்டியலும் மொண்டி கட்டி நிக்குதாயா, இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நீங்க முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி வாங்கிட்டு போறியாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நின்று தொழிலையும் பெருக்கிடலாம், செல்வாக்கியும் பெருக்கிடலாம். புரிஞ்சுதா? அது இது நிலம் போட்டு ஒன்றும் உழப்ப வேண்டாம், தரமா செய்ய கூட வந்து நிக்கிறேன். இந்தா நீ ஒண்ணு தின்னு போடு, இந்தா நீ ஒண்ணு தின்னு போடு, போ கூட வர்ற அள்ளிப்படியா வந்துடலாம்.
பாப்பா அது பேசுறேன்டா.
தாயி காரியம் ஏமாந்த போல பொழைக்குதே இந்தாலியா தாயி மரபொருளாத்தான் சொல்லுவேன், அதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். எப்படி எப்படியோ போனது இன்னைக்கு எப்படி எப்படியோ நில குலைஞ்சு நிக்குது, இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? நீயும் எத்தனையோ பக்கம் கையேந்தி பார்த்தேன், எங்கெங்கேயோ போய் பார்த்தேன், நீ காரியம் கை கூட முடியல. கடக்குள்ள என்னை நம்பி வந்து நின்று எனக்கு அதை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மீட்டு போடலாமாயா? தாயும் தகப்பனுமா கூட வந்து நின்று மீட்டு போடலாமா? போதுமா?
போச்சு பேசுகிறேன்.
அடியா தாயி எதிரி தலைப்பட்டுட்டு நிக்கிறானப்பா, புரிஞ்சுதா? இன்னைக்கு நோவு நொடி இல்லத்துக்குள்ளார மொண்டிக்கட்டுல நிக்குதுன்னு வந்து கவலைப்பட்டுட்டு நிக்கிற. ஆரம்பத்திலே உனக்கு உசுரை காப்பாத்தி கொடுத்தனாயா, எல்லாம் காப்பாத்தி கொடுத்த, இன்னைக்கு மறுபடியும் வந்து தொந்தரவு பண்றாங்க அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? நல்லது பண்ணதுக்கு அப்புறம் தான் நீ மறந்துட்டியே. அப்பப்ப வந்து என்னை கையேந்த வேண்டாமா?
நான் காசு பணமா கேட்கிறேன், என்னை வந்து கையேந்திட்டு போனா போது அப்படின்னு தான் சொல்றேன்.
ஆமா சாமி,
ஒன்னும் கலங்க வேண்டாமாயா. கருவறுத்து வேடிக்கை பார்க்கறாங்க. இன்னைக்கு மண்டிக்கட்டு படைக்கிறேன் உடைச்சு இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துல மாற்றத்தை கொடுக்குற வர்ற அம்மா வாசிகளோ நோபத்தி ஏற்றி கொடுத்துறேன் போதுமா? அதெல்லாம் மருந்து மாயன் போய் எல்லாம் செலவு பண்ணிட்டு கிடக்க வேண்டாம். என்னை நம்பி நில்லு. இந்த தாய் ஒன்று தேய்ச்சி தண்ணி பாரு, ஒன்று அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ. தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ. நல்லது பண்ணி கொடுத்தோம். தாயி ஒட்டி மகா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, உண்டா இல்லையா தாயி? இந்த ஆங்கார கருப்பை உடைச்சு பேசுறத மறைச்சு பேசுதா?
உடச்சு வச்சுப்பா.
தாயி பெத்த கண்ணு கொஞ்சம் பங்கப்பட்டுட்டு நினைச்சு
ஆமாப்பா.
தேவையில்லாத ஒரு பழக்க வழக்கம், அந்த பழக்க வழக்கத்திலிருந்து மீட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு எங்கிட்ட அழுது புலம்பி ஆறா பெருகிட்டு என்னையா இதனால பல அவமானத்தை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி கைக்கும் அடங்க மாட்டேங்குது, கையுற்றும் போய் நிக்குதுன்னு சொல்லி அழுது புலம்பி ஆறா பெரிய என் பட்டியல் வந்து நின்னையாயா.
ஆமாப்பா. ஆமாப்பா. ஆமாப்பா.
விட கொடுக்கற தூக்கி காமிக்கிறேன்னு சொன்னேன், தூக்கியாச்சாயா?
ஆமாப்பா. சரிப்பா.
உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லு.
ஆமாப்பா. ஆமாப்பா. ஆமாப்பா.
வந்து உனக்கு விட கொடுத்தாச்சுல 8 நாளுக்குள்ளாரியா, அதுக்கப்புறம் என்ன?
ஆமாப்பா.
போ போய் தங்க விற்கிற மாட்டேன் உண்டான காரியத்தை பண்ணு, நல்லபடியா எல்லா காரியத்தையும் முடிச்சு கொடுத்தனாயா பயப்பட வேண்டாம். இல்லத்துக்குள்ள உன்னை அள்ளி படி இறந்துடும். போதுமா? போ, பொன்னால் கைப்பத்தியாச்சு போ. பொண்ணா ஒட்டி பக நிக்கணும், ஆளா மரமாட்ட தலைஞ்சிருந்தப்பட்டு நிக்க அலங்கோலமா போய் நிக்கிறாயா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள அத்தனையுமே இன்னைக்கு எத்த கையா போயிடுச்சு. இருள் மங்கி, செல்வாக்கு மங்கி, இன்னைக்கு தொழிலும் முடங்கி, இன்னைக்கு தொழில் எத்தனை இல்லாம, இன்னைக்கு 10 பணம் வரவும் இல்லாம, இன்னைக்கு சுமையும் சேர்ந்து நிக்குது. சுமையும் அடைக்க முடியல, கைக்கும் அடங்க மாட்டேங்குது. அடங்காததை அடக்கி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? மீட்டு காரியத்தை முடிச்சு போடலாம். இது சத்தியமா. போதுமா? நான் இருக்கிற தகரிமான சிக்கலுக்கு போற போக்கில் விட தரோம். போதுமா? அடியா மொண்டிக்கட்டை நீக்கி விட்டுட்டு உனக்கு நோவு நொடி இருந்ததப்பா, அந்த நோவு நொடியை நீக்கியாச்சு.
அப்பா. ஆமாப்பா.
இன்னைக்கு கங்கண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது.
ஆமாப்பா.
கங்கண காரியம் கொஞ்சம் பொறுமையாக கூடிய சீக்கிரம் காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா தேடி வருது ஒரு அமைப்பு, முடிச்சு போடலாம். இது சத்திய வாக்கு, பேர் வாங்கி கொடுக்கலாம். இது பத்திரமா வச்சுக்கோ. இந்த தாய் கங்கண காரியத்துக்கு உத்தரவு போடுற நாயா முடிச்சு போடுவோம்.
சரி.
அடியா தாயி அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நின்னுச்சப்பா. தொழில் முறையெல்லாம் விட்டதெல்லாம் ஏமாந்து நிக்குது. இதுக்கு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நின்னியாயா. இன்னைக்கு மாற்றத்தை கொடுத்தாச்சு, உஷாரா புடிச்சுக்கோனே. 10 பணம் மிச்சம் பண்ணி கைப்பத்தி கொடுத்துறனாயா. அதே மாதிரி பொண்ணா உனக்கும் அப்படித்தான் தாய், தாயும் தகப்பனுமா கூட வந்து நிக்கிற. எண்ணி 90 நாளுக்குள்ள மாற்றத்தை கொடுத்துறனாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம், சாதிச்சு கொடுத்துறேன். எனக்கு பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பை பதவியோட வருது இப்படி. இந்த அடியா தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ, போ வரேன் போ.
இப்போ.
அடியா தாயி என்னப்பா வேணும்? இன்னும் கொஞ்சம் சுமை இறக்கணுமா? வேற என்ன வேணும்? முடிய மாட்டேங்குதுன்னா உடம்பு தொந்தரவு, உள்ள தொந்தரவு, புரிஞ்சுதா? மரபொருளா சொல்றது. இந்த உள்ள தொந்தரவையும் நீக்கணும், உடம்பு தொந்தரவையும் நீக்கணும். உண்டா இல்லையா தாயி? முக்கா கிணறு தாண்டியாச்சாயா, இன்னொரு கா கிணறு இருக்குது, அதையும் தாண்டி போடலாம். புரிஞ்சுதா? அதே மாதிரி இப்போ நீ பட்டி போய் சேர்றதுக்குள்ள உனக்கு மாற்றத்தை கொடுத்துறேன், கலங்காத. அதெல்லாம் அப்படியாச்சு இப்படியாச்சு நோவுனா அதெல்லாம் எதுவும் கிடையாது. இந்த பாத்துக்கிறப்ப நான் இருக்கிறேன், மீட்டு போடலாம். அதே மாதிரி ஒரு ஆதாயத்துக்கு ஒருத்த வந்து சேருவா, ஏமாந்துறாரு. ஆதாயத்துக்கு அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒன்று தேடி வருதாயா, அதை பண்ண வேண்டாம். ஏன் பண்ணுன அப்படின்னா சிக்கல்ல மாட்டிக்குவேன். இருக்கிற பொழப்ப பாரு, முடிச்சு கொடுத்தேன். இந்த தலைதேச தனி மாத்திரம் அடுத்த ரசம் போட்டு குடிச்சு போதாய். தாயி நான் இருக்கிற தகரிமா நெல்லு, இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உனக்கு விட கொடுக்கறனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். போற போக்குல ஒரு மாற்றம், வாரக்கேடு முடிக்கல மாற்றம் கொடுத்து அம்மாவாசைக்கேடு முடிக்கல மீட்டு கொடுத்துறனாயா, போதுமா?
சரிங்கப்பா. போதுங்க.
தாயி ஒட்டி மகளை உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா என்ற தங்கம் இன்னைக்கு தடுமாறி போய் என் பட்டியல வந்து நின்னு இந்த தடுமாற்றத்துக்கு அத்தனைக்கு எனக்கு விட கொடுத்து இந்த சிக்கலுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா, புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
ஒண்ணு கலங்க வேண்டாம், வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியாயா. இந்த அநியாயத்துக்கு விட கொடுத்து கைப்பற்றி போடலாம் தகுதி, புரிஞ்சுதா?
சரி.
முத்துமோங்க காமிச்சு முறையா மீட்டும் கையில ஒப்படைக்கிறனாயா, அது போக இந்த மத்ததுக்கும் கூட வந்து நின்னு போதுமா?
சரிங்க. சரி சரிங்க.
அடியா நம்பி நிக்கிறியா? நம்பி நின்னுட்ட அப்படின்ட்டா இந்த ஆனாமரம் தலைவர் மாதிரி இந்த ஆங்கார கருப்ப யானைக்கு தும்பிக்கை வாட்ச மாதிரி வாட்சிக்கணும்ப்பா. ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை தெளிப்பு வாங்கிட்டு போற, இன்னையிலிருந்து கூட வந்து நிக்கிற இந்த அம்மாவாசிக்குள்ளார கருப்பை நார்னு உனக்கு கடாயம் போடுறேன். அடியா தொழில் முறையெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் சேதாரமாகி நிக்குது, ஒண்ணுமே சமாளிக்க முடியல, ஒரு புது தரத்தை காமி அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. மனசுல ஒரு உதயம் போட்டுட்டு நிக்குது, அந்த உதய பிரகாரம் கூட வந்து நிக்கிற, துணிஞ்சு நடத்து மீட்டு போடலாம், போதுமா? அடியா அங்கார கருப்பனை அண்டி வந்து நின்று இன்னைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குது. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை தெளிப்பு வாங்கிட்டு போற, இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனப்பா, துணிஞ்சு நடத்து, கூடவே தாய் தகப்பனும் வந்து முடிச்சு கொடுத்துற, போதுமா? தாயி முடங்கி இன்னைக்கு இந்த அக்கினி குமுற மாதிரி குமுறி வந்து நிக்கிறியா ஐயா. இன்னைக்கு எத்தா கையா நின்று எல்லாமே கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடக்குது. இதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிற உறவாடிக்கு எடுத்து வேடிக்கை பார்க்கறாங்க ஐயா. ஒண்ணு கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்து நிக்கிற இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு மாற்றம் கொடுத்துட்றேன். 3 அமாவாசைக்குள்ள முத்து போட்டு முடிச்சு கொடுத்துறேன் ஐயா, போதுமா? போ வரணும்.
சரி போ.
அடியா ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தகுதிமா நில்லு. ஓட்டி மக்க இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது.
ஆமாம் சாமி.
இன்னையிலேருந்து இந்த நிமிஷம் வந்து விட தர்ற வயதுகிட்ட நிக்க வேண்டாம். அப்படி ஆயிருமா இப்படி ஆயிருமான்னு பாத காமிச்சாச்சு, கூட வந்து நிக்கிறேன். போதுமா?
போதும் சாமி.
இந்தா போ வரம்போ. அடியா ஆங்கார கருப்பன் அண்டி வந்து பொறுப்பு ஒப்படைச்சிட்டேன்.
ஐயா. சரிங்க.
இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிற, கூட வந்து உறவாடி வருவேன்.
சரி.
உஷாரா புடிச்சுக்கணும், புரிஞ்சுதா?
சரி.
அந்த காரியத்தை கைப்பற்றி கொடுத்துட்ற.
சார்.
நான் 4 பேர்த்துக்கு நல்லது.
சரி சரி.
போதுமா? ஏன்னா டாக்டருக்கு கேட்டா உனக்கு தான் ஒப்படைச்சாச்சு, ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
ஆமாம்.
எந்த விதத்துலையும் சேதாரமெல்லாம் மாத்தல.
சரிங்க.
புரியுதா?
சரிங்க.
புரியுதா?
புரியுது.
அதே மாதிரி பதவி வாங்கி கொடுத்துற, பட்டத்தை வாங்கி கொடுத்து மேற்படிப்புக்கு கூட வந்து நிக்கிறனப்போ முயற்சி மட்டும் பண்ணு.
ஆமாம்.
போதுமா? தாயே ஆங்கார கருப்பனே, இன்னைக்கு அண்டி வந்து நின்னு இன்னைக்கு சில காரியத்துக்கு மாற்றம் கொடுத்துருக்கேன்னாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம், கொஞ்சம் அடக்கி கொடுத்துருக்கிறேன்னு புரிஞ்சுதா? இப்ப வேண்டி வந்த காரியத்தை 3 அம்மாமாசிகள் முடிச்சு கொடுத்துற. நீ ஆதாயத்தை கொடுத்தது சந்தோஷமா ஏத்துக்கிட்டுனாயா, இதுக்கு விட இன்னும் 10 நாளுக்குள்ள விட தெரியும். போதுமா? இத புடிச்சுக்கோ. ஓ வர்றம்போ.